மும்பை கொலாபா உட்ஹவுஸ் சாலையில் அமைந்திருக்கும் புனித அந்தோனியார் கெபியில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:45 மணிக்கு இந்திய தேசிய சுதந்திர தின 79வது ஆண்டு கொடியேற்று விழா விமரிசையாக நடைபெற்றது. மும்பை கொலாபா தமிழ்ச்சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் இராணுவ அதிகாரி சரவணன், மும்பை தமிழ் டிரைவர்கள் சங்கத் தலைவர் கே. தம்பிராஜ், செயலாளர் என்.வி. குமார் ஆகியோர் இணைந்து தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். கொட்டும் மழையையும் பாராமல் பொதுமக்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர் சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏந்தியபடி உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் துணைத் தலைவர் சேகர், ஒர்லி தமிழ்வாழ் மக்கள் தலைவர் இரா காந்தி, புனித அந்தோனியார் பாய்ஸ் கெபியின் தலைவர் டேனியல் சாமி, பொறுப்பாளர் ராபர்ட் சாமி, சுபம் ஷாருக்கான், மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள், மூத்த சகோதரர் பீட்டர் ஜான், காமராஜ், சின்னத்துரை, டலாமல் முத்து, ஸ்டாலின், அப்பு, முத்துராமன், ரவிக்குமார், ராஜா, கரண், கார்த்திக், ராகேஷ், முகேஷ், பாஸ்கர், பொதுச் சேவையில் நாங்கள் தலைவி ஜெயஸ்மேரி, ஆகாஷ் கோபி, கிரீஸ், ஜாய்சன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவாக அனைவருக்கும் இனிப்பு மற்றும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் அந்தோனியார் பாய்ஸ் கெபியின் தலைவர் டேனியல் சாமி, பொறுப்பாளர் ராபர்ட் சாமி ஆகியோர் இணைந்து நன்றி தெரிவித்தனர்.